வந்துவிட்டது. 2026 பிரமாதமாக இருக்கும்.
என்ன வரப்போகிறது என்று உங்களுக்கு காட்ட ஆவலுடன் காத்திருக்கிறோம்.
வந்துவிட்டது. 2026 பிரமாதமாக இருக்கும்.
என்ன வரப்போகிறது என்று உங்களுக்கு காட்ட ஆவலுடன் காத்திருக்கிறோம்.
வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? 2026 பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்கள் மற்றும் பெரியோர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனால் எல்லோரும் நன்றாக இருப்போம். எல்லோருடைய எதிர்பார்ப்புமே அடுத்த கட்ட நடவடிக்கை, நாம் அடுத்து என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யலாம், எதை செய்யலாம், எதை செய்தால் முன்னேறலாம், இது எல்லோருக்குமே இருக்கக்கூடிய தனி சிறப்பு. அந்த வகையில இன்றைக்கு மேசராசி லக்னமாகவும் அமைந்தவர்கள் 2026 மேசம் என்றாலே எதிலும் முன்னிலை வகிக்கும் தன்மை உடையவர்கள். இவருடைய தைரியத்திற்கு இவர்களே, வேறு யாரும் அதை வெல்ல முடியாது. உங்கள் மனோதைரியம் எப்போதுமே உங்களை வெற்றியை தேடித்தரும் நண்பர்களே, அதில் எந்த குறைவும் இல்லை. நீங்க நிதானமா ஒரு பொறுமையா ஒரு செயல்பாடுகள் செய்தா இந்த 2026 வருடம் உங்களுக்கான வருடம். இது ரொம்ப வலியுறுத்தி சொல்றேன். பொறுமை மிக மிக அவசியம். அதே போன்று உங்கள் உடல் நலத்திலும் கவனம் செலுத்தி உறவினர்களுடன் உறவுகளுடனும் அன்பு பாராட்டி கவனம் செலுத்தினால் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இந்த வருடம் வரும் வருடம். எப்பொழுதுமே நீங்கள் செய்யும் காரியங்கள் ஒரு புரட்சியான விஷயங்கள் இருக்கும். மற்றவர்கள் திரும்பி பார்க்கும் அளவிற்கு செய்து காண்பிப்பீர்கள். இதில் இந்த வரும் 2026 ஒரு பெரிய மாற்றங்களை தொழிலில் சந்திப்பீர்கள். பதவி உயர்வு, அதே நேரம் அதிகமான பொறுப்புகளை ஏற்று சுமந்து அதை நிறைவேற்றி காண்பிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த முன்னேற்றத்தையும் நீங்கள் காண்பீர்கள். கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் நண்பர்களே.
தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் டிலைட் செய்துவிட்டு ஒரே கவனத்துடன் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது முக்கியம். அதே நேரத்தில் அரசியல், சமூக சேவை இதில் அதிக மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு அதில் புதிய புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அது உங்கள் மரியாதையையும் கௌரவத்தையும் அதிகரிக்கும். புதிய நண்பர்கள், இதுவரை கண்டிராத புதிய நண்பர்களோ அந்நியர்கள் நண்பர்கள், இவர்களிடம் சிறிது கவனமாக பழகுங்கள். உங்களை நம்பி வந்தவர்களுக்கு முதலிடம் கொடுத்தால் அவர்களின் நட்பு உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு சாதனை படைக்க உறுதுணையாக இருக்கும். நண்பர்களே, எந்த இடத்திலும் தேவையில்லாத விஷயங்களுக்கும் முன்னாடி போய் நின்று அந்த களத்தில் இறங்கி அதை முன்னின்று நடத்துவதற்கு முன் சற்று யோசித்து அதை செயல்படுத்துங்கள். அப்படி முடிவெடுத்து யோசித்து முடிவெடுத்து செயல்படுத்தினால் தோல்வி என்பதே உங்களுக்கு கிடையாது. நாட்டின் நலனுக்காக பாடுபடும் நீங்கள் சமூக சேவகர்கள். நீங்கள் எதிர்பார்த்த வேலை அடுத்து கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வருடத்தை உங்களுக்கான சாதகமாக வருடமாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. குடும்பத்தில் முன்பிருந்த சிறு சிறு பிரச்சனைகள், கசப்பு தன்மைகள், மனக்கசப்புகள் அனைத்தும் சரியாகும் என்பதில் ஐயமில்லை. எல்லோரிடமும் மென்மையாகவும் அன்பாகவும் நீங்கள் பேசுவதன் மூலம் உங்கள் உறவுகள் மேம்படும். சுபகாரியங்கள் சற்று காலதாமதமானாலும் நீங்கள் விரும்பியவை நடக்கும் நண்பர்களே. யாரையும் உடனே நம்பிவிடக்கூடாது. இதில் கொஞ்சம் கவனம் தேவை. உடனே ஒரு முடிவெடுத்து ஒரு வேலையை செய்யக்கூடாது. அதிலும் கொஞ்சம் கவனம் தேவை. அவசர முடிவு என்பது உங்களுக்கு தோல்வியை தரும். அதனால் உங்கள் பலம் என்ன என்பதை உணரும் காலம் வந்து கொண்டிருக்கிறது. அதை உணர்ந்து விட்டால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது.
உங்களின் தன்னம்பிக்கை, முன்பிருந்து சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் உங்களுடைய தன்னம்பிக்கை அதை காணாமல் போகும். அந்த அளவிற்கு நீங்கள் உழைப்பு எல்லாவற்றிலும் பங்கெடுத்து சிறப்பாக செயல்படுவீர்கள். வீடு, நிலம், வாகனம் போன்றவற்றில் வளர்ச்சியை காண்பீர்கள் நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தில், உணவு விஷயத்திலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும் நீங்கள். ஏனென்றால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி, சூட்டினால் ஏற்படக்கூடிய நோய்கள், இவை அனைத்தையும் நீங்கள் சமாளிக்க உணவு பழக்கத்தை மாற்றினால் நோயின் பிடியிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். அதே போன்று கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு செரிமான கோளாறு, மன அழுத்தம் போன்ற பிரச்சனை ஏற்பட்டு உங்களின் எதிர்காலத்தை சற்று காலதாமதமாக்கும், உங்கள் நம்பிக்கையை இழக்கச் செய்யும். ஆதலால் தியானம் செய்வது, இறை வழிபாடு செய்வது மிக மிக முக்கியம். அது நல்ல பலனை கொடுக்கும் உங்களுக்கு. நோய்களுக்கான தீர்வை நீங்களே கண்டறிந்து சரி செய்யும் ஆற்றல் உங்களிடம் உண்டு. ஆதலால் குலதெய்வ வழிபாடு என்பதும் பிரதோஷ காலங்களில் பூஜை யாகங்களில் கலந்து கொண்டு சிவனின் அனுகிரகம் பெற்று வழிபாடு செய்வதன் மூலமும் நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக வந்த முன்னோர்களை நினைத்து வழிபடுவதும் இவை அனைத்தும் உங்களின் முன்னேற்றத்திற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும், நல்ல வழியை காட்டும். மொத்தத்தில் உங்களுக்கு தைரியமும் விடாமுயற்சியும் எல்லா செல்வங்களையும் பெற்றுத்தரக்கூடிய வருடமாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் கனவுகள் மலரும் காலம் வந்துவிட்டது. தன்னம்பிக்கை மட்டும் விடாதீர்கள். எதிலும் சிறிது கவனத்துடன் பேச்சு, செயல் அத்தனையும் கையாள வேண்டும் என்பதே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டும் என்றால் ஜோதிடரின் ஆலோசனை பெற்று செயல்படுத்துங்கள். நன்றி. எல்லோருக்கும் 2026 வருட வாழ்த்துக்கள்.